ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேரடி நெல் விதைப்பு தான் நம்ம வந்து லாஸ்ட் இயர் பண்ணியிருந்தோம். நல்லா சக்ஸஸாக வந்துருந்தது. அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம நிலத்தை வந்து தயார்படுத்தணும், அதை வந்து பண்படுத்தணும், நல்ல ஒரு சக்தி மிக்க ஒரு நிலமாக வந்து மாற்றணுன்ற காரணத்துக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சணப்பை விதைச்சிருக்கோம். இப்போது சணப்பை விதைச்சிருக்கோம். இப்போ அடுத்தபடியாக வந்து இதில் வந்து நம்ம தக்கப்பூண்டு விதைக்க போகிறோம். இதில் தக்கப்பூண்டு விதைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கருக்கு வந்து சணப்பை விதைச்சிருக்கோம். எதுக்காக இது ரெண்டும் நம்ம வந்து விதைக்கிறோம் அப்படின்னா, ரெண்டுமே வந்து பசுந்தாள் உரத்தை சேர்ந்தது. ஏன் ரெண்டு டைப் நான் விதைக்கிறேன் அப்படின்னா, இந்த மண்ணுக்கு வந்து எது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு கொஸ்டின். அதெல்லாம் நம்ம ரெண்டுமே விதைச்சி பார்க்குமே, பிரித்து பிரித்து எது நல்லா இருக்கோ அதை வந்து அடுத்த வருஷம் நம்ம முழுசாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. இங்கே பாருங்கள், சணப்பை எல்லாம் விதை முளைச்சிருக்கு, ஆல்ரெடி விதைச்சது. இங்கே பாருங்கள், ஈரமும் நல்லா இருக்குது. இந்த இருக்கிற ஈரத்துலேயே பாருங்கள் எவ்வளோ இதெல்லாம் இருக்குது, நல்லா முளைஞ்சிருக்கு. இதுக்காக நம்ம வந்து இந்த சணப்பை, இந்த பசுந்தாள் உரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ரசாயன உரத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நம்ம வந்து இந்த சணப்பையை வந்து முன்னெடுத்திருக்கோம். இந்த பசுந்தாள் உர விதைப்புக்கு முடிஞ்ச அளவுக்கு பாரம்பரிய நெல் நம்ம இப்போ பண்ண போகிறதில்ல. ஆனால் பண்ணையில் விற்கிற இந்த நெல் ரகத்தில் தான் எல்லோரும் பயிரிடுற ரகத்தை தான் நம்ம வந்து இந்த வருஷம் வைக்க போகிறோம் நம்ம. ஆனால் அவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவங்க வந்து ரசாயன உரத்தை வந்து அதிக அளவு பயன்படுத்த போகிறாங்க. நம்ம பயன்படுத்த போகிறது இல்லைன்னு சொல்லலை, பயன்படுத்தவும் சொல்லலை. தேவைக்கு ஏற்ப என்ன நடக்குதுன்றதை பார்க்கும். முழுசாக வந்து ரசாயனத்தை தவிர்க்கணுன்றது தான் என்னோடய எண்ணம். அதுக்கு வந்து என்னெல்லாம் வழிமுறையோ அதெல்லாம் பயன்படுத்தி பின்பற்றிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் நான் கிளியராக கொடுத்துட்ருக்கேன். இப்போதைக்கு அதனோட முதல் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா பசுந்தாள் விதைப்பு வந்து பண்ணியிருக்கோம். இதை 30வது நாளில் நம்ம வந்து ஓட்டி நேரடி விதைப்பு வந்து பண்ணலாம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன்.